திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தலைமையிலான அரசு, திராவிட மாடல் அரசு இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை தமிழகத்தில் செயல்படுத்தி மக்களாட்சியாக இன்றைக்கு அரசு தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய சவாலை தொடர்ந்து மத்திய அரசுடைய மாற்றாந்தான் மனப்பான்மை காரணமாக தமிழகத்திற்கு வரவேண்டிய நிதி, வரி ஒதுக்கீடு போன்ற இன்னும் பேரிடர் மேலாண்மை நிதி போன்றவெல்லாம் ஒரு பாரபட்சம் காரணமாக தொடர்ந்து தமிழகம் வஞ்சித்து வரக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை தமிழகம் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. இதை தமிழக மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய வகையிலையும் இன்னும் குறிப்பாக இந்தியாவில் தென் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை திராவிட மாடல் ஆட்சியுடைய முதலமைச்சர், தமிழகத்துடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக தெளிவாக வழிகாட்டியாய் தென் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாய் ஒரு பிரச்சனையை இன்றைக்கு முன்னெடுத்திருக்கின்றார். மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவை தொகுதிகள் மறுவரை செய்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்முடைய தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை முதல் குரலாக தமிழகத்திலிருந்து தொடர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய அடிப்படை கொள்கை மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, இதை நிலைப்படுத்த வேண்டும் என்பது திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய கருத்து, அதனுடைய கொள்கை. எப்பொழுதெல்லாம் மாநிலங்கள் ஆபத்துகளை சந்திக்கின்றதோ அப்பொழுது மாநிலங்களுடைய உரிமைகளை நிலைநாட்ட தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவருடைய காலத்திலிருந்து முதல் குரலாக தமிழகத்திலிருந்து வந்திருக்கிறது என்பதை நாடறியும் தமிழக மக்கள் நீங்கள் அனைவரும் நன்கறிவீர்கள். இப்பொழுது நாம் சந்தித்திருக்கக்கூடிய பிரச்சனை என்பது வருகின்ற 2026ஆம் ஆண்டு மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை தொடங்க இருக்கிறது என்பதை பல்வேறு காலகட்டங்களில் பாரத பிரதமரும் அமித்ஷா அவர்களும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றார்கள். தெலுங்கானாவில் நடந்த தேர்தல் பிரச்சார பயணத்தில் கூட நாட்டினுடைய பாரத பிரதமர் அவர்கள் வருகின்ற 2026 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் மக்களவை தொகுதிகள் நிர்ணயம் செய்யப்படும் என்று சொன்னால் தமிழகத்தில் 130 தொகுதிகள் என்பது 103 தொகுதிகளாக குறையும் என்பதை பாரத பிரதமர் அவர்களை குறிப்பிட்டிருக்கின்றார். மகளிர் இடஒதுக்கீடு மசோதா பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள், இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் வலியுறுத்திய போது இதே அமித்ஷா அவர்களே முதலில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடியட்டும், மக்களவை தொகுதியுடைய மறுவரைகள் முடியட்டும், பின்பு மகளிர் இட மசோதாக்கான சட்டம் இயற்றப்படும் என்று பாராளுமன்றத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார்.
தமிழகத்துடைய பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை மிக தவறுதலாக இது யார் சொன்னது என்று நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து சொல்லியிருக்கிறார். இதற்கு முன்பு தமிழகம் கண்ட உண்மைகள், இன்னும் பாஜக அரசுடைய செயல்பாடுகள் என்பது டிமானிட்டைசேஷனை பற்றி சொல்லிட்டு செஞ்சாங்களா? மக்கள் மத்தியிலே நாங்கள் இந்த கேள்வியை முன்வைக்க விரும்புகின்றோம். சொல்லிட்டு தான் வந்து டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாங்களா? காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்படும் என்று சொல்லிவிட்டு செய்தார்களா? நேற்று கூட மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு கட்சி கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது விகிதாச்சார அடிப்படையில் வந்து தொகுதிகள் மறுவரை செய்யப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். அதில் வந்து எந்த ஒரு தெளிவும் இல்லை என்பதை இங்கே நாங்கள் குறிப்பிட விரும்புகின்றோம். இதில் வந்து தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து தமிழர்களுடைய உரிமைகளை பாதுகாக்க, தமிழர்களுக்கான உரிமைகளை பெறுவதற்கு தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி வருகின்றார். 2024 சட்டமன்ற பிப்ரவரி மாதம் சட்டமன்றத்தில் வந்து ஒரு சிறப்பு கூட்டம் நடத்தி அந்த கூட்டத்தில் வந்து மசோதா இயற்றப்பட்டது என்பதை நாடறியும். ஏன்னா இது வந்து மக்கள் மத்தியில் வந்து இன்றைக்கு அனைத்து கட்சிகளும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றார். இதில் மீண்டும் அதிமுகவுடைய நிலைப்பாடு என்பது மிகப்பெரிய கேள்வி. மக்கள் தொகை அடிப்படையில் வந்து தொகுதிகள் மறுவரை செய்யப்படும் என்று சொன்னோம்னா, தமிழகத்திற்கான 1970 மக்கள் தொகை கட்டுப்பாடு அப்படின்னு அரசு, மத்திய அரசு, நடுவண் அரசு வலியுறுத்திய போது அதனை தொடர்ந்து மிக சிறப்பாக பல திட்டங்கள் மூலமாக முதல்ல நாம் இருவர் நமக்கு இருவர் என்று சொன்னோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து தமிழக அரசு பல்வேறு முன்னெடுப்புகளை எல்லாம் மேற்கொண்டு இன்றைக்கு டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேஷியோ என்று சொல்லக்கூடியதில் இந்தியா முழுவதும் ரேஷியோ வந்து 2.1, இதுதான் புள்ளி விவரங்கள் சொல்லுதுங்க. 2.1 என்று சொன்னாலும் கூட தமிழகத்துடைய அளவு என்பது 1.8 இருக்குங்க டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேஷியோ. இன்றைக்கு நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் மக்கள் தொகை கட்டுப்பாடு நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை அடைந்து விட்டதா என்று சொன்னால் நிச்சயமாக அது அடையவில்லை. வட மாநிலங்களில், இன்னும் குறிப்பாக மத்திய பிரதேஷ், பீகார், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் மக்கள் தொகை கட்டுப்பாடு என்பது நிர்ணயித்த இலக்கை அடையவில்லை என்பதுதான் புள்ளி விவரங்கள் நிதர்சனமான உண்மை. இந்த சூழ்நிலையில் பாஜக அரசு இரட்டை வேடம் போடுகின்றது. இது திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தலைவர், தமிழகத்துடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் அவர்கள் இதை மிக தெளிவாக பல புள்ளி விவரங்கள் மூலமாக சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். இதனை மீண்டும் நாங்கள் இந்த பகுதியில் குறிப்பாக நேற்று அமித்ஷா அவர்கள் வந்து மக்களை குழப்பக்கூடிய வகையில் அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தற்காலிகமாக ஒரு தீர்வு காணக்கூடிய வகையில் சும்மா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அள்ளித்தெளித்ததை போல் பாஜகவுடைய இரட்டை வேடம் என்பது மக்கள் தொகை கணக்கெடுப்பை முடித்துவிட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் வந்து மக்களவை தொகுதிகளை வந்து நிர்ணயம் செஞ்சாங்கன்னு சொன்னால், எதிர்காலத்தில் நிச்சயமாக ஒரு 5 மாநிலங்களில் வெற்றி பெற்றாலே போதும், பாஜக தொடர்ந்து ஆட்சி கட்டிலில் அமர்ந்து விடலாம் என்ற மனக்கணக்கோடு இன்றைக்கு அடுத்த 2029 தேர்தலை கணக்கில் கொண்டு இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மொழி போன்ற அவருடைய கொள்கைகளை இப்போ 2024 தேர்தலுக்கு பிறகு பாஜக கொஞ்சம் அமைதியாக இருக்குங்கிறது எல்லாரும் நம்ம பார்த்தோம்னாலும் அவருடைய அஜெண்டா is very clear. எதை நோக்கி இந்த அரசு சென்று கொண்டிருக்கிறது என்பது மிக தெளிவாக வெட்ட வெளிச்சமாக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு மக்கள் கணக்கெடுப்பை வந்து நடத்தி முடிக்கிறாங்கிற பட்சத்தில் இப்போ நம்ம மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது 1976 74 சட்ட திருத்த மசோதா அடிப்படையில் வந்து 25 ஆண்டு காலத்திற்கு பாராளுமன்ற மக்களவை தொகுதிகளுடைய எண்ணிக்கை 543 என்பதை நிர்ணயம் செய்து தொகுதிகளுடைய எல்லைகள் மட்டும் மறுவரை செய்யப்பட்டிருக்கின்றது. இப்போ நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது மீண்டும் இந்த 2026ஓட 2021 தேசிய ஜனநாயக கூட்டணியில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணியில் இருந்தபோது அதை வலியுறுத்தியதன் காரணமாக மீண்டும் சட்ட திருத்த மசோதா 84 அடிப்படையில் 25 ஆண்டு காலத்திற்கு அது வந்து கால நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. ஸோ 2026ஓட அந்த கால நிர்ணயம் முடிவடைகிறது என்பதை வந்து நம்ம வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே வந்து ஏன்னா இது எதை நோக்கி நம்ம போகிறோம்னா, நாங்கள் சொன்னோமா, யார் சொன்னாங்க, இது எப்போ சொன்னாங்க அப்படிங்கிறது அமித்ஷா போன்றவர்கள், இன்றைக்கு அண்ணாமலை போன்றவர்கள் வந்து அண்ணாமலை வந்து தொடர்ந்து அரைவேக்காட்டுத்தனமாக தான் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் சொல்லிக்கொண்டே வருகிறார். அதை வந்து நாம் வந்து வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒரு புரிதல் இல்லாமல் 2026 இப்போ இன்றைக்கு தமிழகத்துடைய கோரிக்கை என்னென்னா 2026 தொடர்ந்து இதை நீட்டிப்பு செய்ய வேண்டும். தென்னிந்தியாவுடைய தேர்தல் ஆணையத்துடைய புள்ளி விவரங்கள் சொல்லுவது வந்து இன்றைக்கு சதவீத அடிப்படையில் வந்து பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் வந்து மக்களவை உறுப்பினர்கள் தமிழகத்திற்கு இருக்குன்னு சொன்னால் 23.5% இருக்குது இன்றைக்கி ஏற்கனவே. அந்த 23.5% வந்து தொடர்ந்து அதில் வந்து எந்த மாறுதலும் இல்லாமல் தொகுதியுடைய எல்லைகளை மறுவரை செய்து கொள்ளலாம். இப்போது சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நம்ம வந்து வலியுறுத்திட்டு வரோம். இந்தியா கூட்டணியில் தலைவர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. அதை பற்றி இன்றைக்கு வந்து ஒன்றிய அரசு அதை பற்றி எந்த கருத்துக்கள் வந்து இது வரைக்கும் இன்னும் சொல்லாமல் இருக்காங்க. இப்போ நம்ம கேட்டுக்கொள்வதெல்லாம் தொடர்ந்து 25 ஆண்டுகளுக்கு அதை நீட்டிப்பு செய்ய வேண்டும். அதற்கான காரணங்களை வந்து வலுவாக வந்து நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். மக்கள் தொகை கட்டுப்பாடு என்பது ஒரே சீராக அனைத்து மாநிலங்களும் இன்னும் வந்து முறைப்படுத்தப்படவில்லை. இன்றைக்கு மற்ற மாநிலங்களெல்லாம் வந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று சொன்னாலும் கூட தமிழகத்தில் வந்து இன்றைக்கு 2050 வந்து இலக்கு நிர்ணயம் செய்து, அதாவது இன்றைக்கு மத்திய அரசினுடைய புள்ளியியல் துறை போன்றவரெல்லாம் சொல்லக்கூடிய கருத்து வந்து 2050 ஃபர்டிலிட்டி ரேஷியோ வந்து 1.5% சதவீதத்தை அடையும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அது 2050 தான் வந்து அந்த சதவீதத்தை வந்து அடைகின்ற பட்சத்தில் வந்து மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை வந்து மறுசீரமைப்பு செஞ்சால் அது வந்து தமிழகம் வந்து வஞ்சிக்கப்படாது. ஏற்கனவே தமிழகத்திலிருந்து 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழகத்துடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக பாராளுமன்றத்தில் பல வகைகளில் வந்து கோரிக்கைகள், பல வகையில் வந்து போராட்டங்கள், பல வகையில் வந்து மசோதாக்கள் கொண்டு வந்தாலும் கூட அதை வந்து அதற்கெல்லாம் செவி கொடுப்பதாக நம்ம தெரியல. இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு, பாஜக அரசு தமிழக நாடாளுமன்றத்தில் தமிழர்களுடைய குரல்களை ஒட்டுமொத்தமாக நசுக்க பார்க்கிறது. அதனால் வந்து மிகப்பெரிய ஒரு பேராபத்தை தமிழகம் எதிர்கொண்டிருக்கிறது என்பதை நம்முடைய மக்கள் வந்து மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தமிழகத்துடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதனால் இதை வந்து தொடர்ந்து கழகத்துடைய தலைவர் அவருடைய வழிகாட்டுதலோடு ஒவ்வொரு மாவட்டங்களிலையும் இந்த பணிகளை வந்து இந்த கருத்துக்களை வந்து மக்களிடத்திலே கொண்டு செல்ல விரும்புகின்றோம். வருமுன் காப்போம்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா பாஜக அரசை பொறுத்த வரைக்கும், அவருடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்றுதான் தன்னிச்சையாக சர்வாதிகார எண்ணத்தோடு இன்னும் India is a sovereign socialist secular democratic republic என்று சொல்லுவோம். SSSDR ஒரு டெமோக்ரஸி, ஜனநாயகத்துடைய குரல் வலைகள் நசுக்கப்படக்கூடிய வகையில் தான் பாஜகவுடைய செயல்பாடுகள் அமைந்திருப்பது என்பதை பல தருணங்களை நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். இந்த நிலைமை நீடித்தால் இது மிகப்பெரிய பேராபத்து. தென் இந்தியாவுடைய பிரதிநிதித்துவம் குறைக்கப்படும். தொடர்ந்து பாஜகவுடைய ஹிடன் அஜெண்டா, தொடர்ந்து பாஜக ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும், வெளிப்படையான ஆதாரத்தோடு நாங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. தொடர்ந்து பாஜகவுடைய ஹிடன் அஜெண்டா என்பது ஒரு சில மாநிலங்களில் இந்தி பேசுகின்ற மக்கள் இருக்கக்கூடிய மாநிலங்களில் மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவை தொகுதியை மறுவரை செய்துவிட்டோம் என்று சொன்னால் ஒரு 26 மாநிலங்களில் ஒரு சீட்டு கூட வாங்கினா 2019 தேர்தலில் பார்த்தோம்னா 5 மாநிலங்களில் தேர்தல் முடிவுகளில் 5 மாநிலங்களுடைய தேர்தல் முடிவுகளில் 180 தொகுதிகளை வந்து 80% வெற்றி பெற்றாலே வந்து ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ அதே நிலைமை வந்து மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரை செய்து தேர்தலை சந்தித்தோம் என்று சொன்னால் 5 மாநிலங்களில் வெற்றி பெற்று விட்டால் மட்டும் போதும், மற்ற மாநிலங்களில் அவர்களுக்கு வெற்றி பெறுவது தேவை இல்லை. இதுதான் இன்றைக்கு மாற்றான்தான் மனப்பான்மை. இந்தி பேசுகின்ற மக்கள் இருக்கக்கூடிய மாநிலங்களில் பாஜக அரசு தொடர்ந்து அதிக நிதி ஒதுக்கீடு. இன்னும் சிம்பிள் ஒரு சின்ன மக்களுக்கு புரியக்கூடிய வகையில் ஜிஎஸ்டி நம்ம செலுத்தக்கூடிய ஜிஎஸ்டியில் ஒரு ரூபாய்க்கு 29 பைசா நம்ம கொடுக்குறாங்க. மத்திய பிரதேசத்துக்கு 2 ரூபா 54 பைசா கொடுக்குறாங்க. பீகாருக்கு 7 ரூபாய், இந்த பட்ஜெட்டில் 7 ரூபா நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. அப்போ அந்த 5 மாநிலங்களில் தொகுதியை எண்ணிக்கை அதிகரித்து விட்டால் தொடர்ந்து பாஜக இந்தி பேசுகின்ற மாநிலங்களில் மட்டும் கவனம் செலுத்தி தேர்தலை எதிர்கொண்டு வெற்றி பெற்று விட்டால் ஆட்சி கட்டிலில் அமர்ந்து விடலாம் என்கின்ற ஒரு பகல் கனவோடு, ஒரு ஹிடன் அஜெண்டாவோடு அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை வன்மையாக கண்டிக்கின்றோம். தொடர் போராட்டங்கள் இதை வந்து 2026 நிர்ணயம், கால நிர்ணயம் வந்து முடிவடைகிறது. அதனால் வந்து மத்திய அரசை தமிழக முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு நம்ம 549 தொகுதிங்கிறதுல எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாதுங்க. தமிழகத்துடைய முதலமைச்சர் வந்து மிக தெளிவாக சொல்லிட்டார். தொகுதி மறுவரை செய்கிறோங்கிற பட்சத்தில் தமிழகத்திற்கான அந்த பிரதிநிதித்துவம் 23.5% தென் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கான அந்த எண்ணிக்கை மாறுபடக்கூடாதுங்க. எதற்காக இப்போ புதிய பாராளுமன்றத்தில் 888 மக்களவை உறுப்பினர்கள் அமர்வதற்கான இடஒதுக்கீடை இடத்தை பாஜக அரசு செய்திருக்கிறது? இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஆனால் வந்து இன்றைக்கு இந்தியாவினுடைய முதலமைச்சராக, முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதலமைச்சராக சுதந்திர தினத்தன்று வந்து கொடியேற்றக்கூடிய உரிமையை பெற்றுக் கொடுத்த பெருமை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களையே சாரும். அவருடைய வழித்தோன்றல் இன்றைக்கு தமிழகத்துடைய முதலமைச்சர் வந்து மக்களுடைய பிரச்சனைகளாக உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடியவர்களை வந்து இன்றைக்கு முதல் குரல் கொடுத்திருக்கின்றார். இதில் வந்து அதிமுக தொடர்ந்து அவர்களுக்கு காவடி தூக்கி அவரோடு மறைமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அறிய விரும்புகின்றோம். அதை அதிமுக மிக தெளிவுபடுத்த வேண்டும். இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து கூட்டியிருக்கின்றார். இதற்கு கூட சில கட்சிகள், அரசியல் கட்சிகள் வந்து கடும் விமர்சனங்களை வைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் புரிதல் இருக்கிறதா என்பது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயப்பாடு. அதனால் மக்களிடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், நம்முடைய தமிழர்களுடைய உரிமை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த தொகுதி மறுவரை மக்கள் தொகை அடிப்படையில் என்பதை ஒரு 25 ஆண்டு காலம் நீட்டிக்க வேண்டும். இதற்கு அனைத்து கட்சி கூட்டத்தையும் மத்திய அரசு கூட்ட வேண்டும். தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய குரலுக்கு, அவருடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து சட்டம் இயற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஆனா சீமான
பற்றி கவலை இல்லைங்களா அவருக்கு?
அண்ணா, இப்போ இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, சீமான் வீட்டில் அந்த சம்மன் ஒட்டியிருக்காங்க. அதை அந்த காவலாளி கிழிச்சு எறிகிறாரு. அப்போ வந்து போலீஸ் போய் இது பண்றப்ப போலீஸ் இல்லைன்னா போலீஸில் போய் அடிதடி ஆயிருது.
எந்த கூட்டத்தில் கண்ணியத்தோடு
காவலாளி கிட்ட துப்பாக்கி இருந்திருக்கு. ஸோ இது இப்போ ஒரு இஷ்யூவாக போயிட்டு இருக்கு.
இஷ்யூவாக போயிட்டுருக்கு. இன்னொரு விஷயங்க, நம்ம கொங்கு மண்டலம்ங்க, எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். நம்ம எல்லாம் வந்து ஒரு தாய் பிள்ளையா, ஒரு ஒற்றுமையோடு, அரசியல் நாகரிகத்தோடு மக்கள் வந்து அண்ணன் தம்பியா, அத்தை மாமா அப்படி வந்து அன்போடு இருக்கக்கூடிய ஒரு கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலையுடைய நடவடிக்கை என்பது முற்றிலும் வந்து ஒரு விரோதமாக இருக்குதுங்க. இங்கே வந்து இது மாதிரி ஒரு வன்முறை அரசியலை வந்து கொங்கு மண்டலம் பார்த்ததில்லை. அரசியல் வந்து எத்தனையோ கருத்து வேறுபாடுகள் எத்தனையோ இருந்தாலும் வந்து ஒரு நாகரிகம், ஒரு அன்பு என்பது, ஒரு தனி மனித விமர்சனம், ஒரு தனி மனித ஒழுக்கம் எல்லாம் வந்து நம்ம வந்து நம்முடைய மண்ணுக்கே சார்ந்தது, நம்முடைய கொங்கு மண்டலத்திற்கே பெருமை வாய்ந்தது. இது வந்து கொங்கு மக்கள் வந்து கொஞ்சம் நன்கு சிந்தித்து பார்க்கணுங்க நான் கேட்டுக்கிறேன். சீமானை பற்றி நான் கருத்து சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. அவரை பற்றி என்ன சொல்கிறதுங்க, இதையுமே வந்து சட்டத்தை மதிக்காதவர் பல பல தருணங்களில் வந்து அவருடைய நடவடிக்கைகள் வந்து தொடர்ந்து தமிழக மக்கள் வந்து மிக தெளிவாக 2026 தேர்தலில் அதற்கு ஒரு முடிவுரை பதிலடி கொடுப்பாங்கிறது என்னுடைய பதிலுங்க.
அண்ணாமலை வந்து செந்தில் பாலாஜி அவரும் நானும் ஒரே கோயிலுக்கு போகிறவங்க தான். பட் அவங்க வீட்டுக்கு நான் போயிருக்கேன், அவர் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு. இதெல்லாம் ஓகே. பட் ஆனால் கட்சின்னு வரப்போ வந்து நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லியிருக்காரு.
பாஜக அப்படித்தான் அவங்கள வந்து பயிற்றுவிக்குதுங்களா?
பாஜக இது மாதிரி தான் அரசியல் பண்ணணும்னு கொங்கு மண்டலத்தில் நம்ம எல்லாரும் இது வரைக்கும் நான் பத்திரிகையாளர்கள் நண்பர்களை பார்த்து கேட்குறேன், கொங்கு மண்டலுடைய அரசியல் எப்படி இருக்குங்க? கொள்கை ரீதியாக விமர்சனங்கள், கொள்கை ரீதியாக கருத்து வேறுபாடு, இதெல்லாமே வந்து இருக்கக்கூடிய ஒரு இது. நம்மளாம் தாய் உலையாக தான் இருக்கிறோம். இங்கே வந்து ஏனுங்க வாங்க போங்கிறதெல்லாம் நம்முடைய ஸ்டைலுங்க. ஒரு முதலமைச்சரை உரிமையில் பேசுகிறது, துணை முதலமைச்சரை வந்து உரிமையில் பேசுகிறது, அந்த பொறுப்புக்கான அந்த மரியாதை நம்ம யாராச்சும் நம்ம வந்து நம்ம ஏனுங்க வாங்கங்கிறத நம்முடைய பாஷை, நம்முடைய பழக்க வழக்கம், கரெக்டுங்களா? இப்படி அந்த கண்ணியத்தையெல்லாம் மீறி நம்முடைய கலாச்சாரத்தையே வந்து சீர்குலைக்கிற வகையில் வந்து துணை முதலமைச்சரை பேசின அண்ணாமலைக்கெல்லாம் வந்து இன்றைக்கி நீங்கள் அது நம்ம ஏற்றுக்கிறோமா? நான் குங்குமன் ஏற்றுக்குதா? நம்முடைய கலாச்சாரம் அதை வந்து அனுமதிக்குதா? நம்முடைய பழக்க வழக்கங்கள் வந்து அதை ஆதரிக்குதான்னு கேட்குறேங்க.
நான் இப்போ மாவட்ட செயலாளராக பதவி ஏற்றிருக்கீங்க. அவிநாசி, திருப்பூர் வடக்கு ரெண்டுமே திமுக டஃப்பான தொகுதி. அதில் எப்படி பணியாற்ற
யார் சொன்னாங்க?
ஆனா கடந்த கால சட்டமன்ற வரலாறு அப்படி
போறீங்க? கடந்த கால சட்டமன்ற வரலாறு அதான் சொல்லுது.
கடந்த கால சட்டமன்றங்க இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று கடந்த 4 ஆண்டு காலங்களில் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியுடைய திட்டங்கள் வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்துருப்பீங்க. ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன். கடந்த நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் 2021 சட்டமன்ற தேர்தலில் திருப்பூர் வடக்கு தொகுதியில் அதிமுக வேட்பாளர் வந்து 40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறார். அதனைத் தொடர்ந்து உள்ளாட்சி தேர்தலில் வந்து அமோக வெற்றி பெறோம். அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் 36,000 ஓட்டுக்கள் வந்து அதிகமாக வெற்றி பெற்றிருக்கிறோம். இதற்கு காரணம் வந்து அரசுடைய சாதனைகள். இன்றைக்கு மக்கள் வந்து திமுக மீது அதிக நம்பிக்கை வைத்து ஆட்சியினுடைய சாதனைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வகையில் வந்து வாக்களிச்சிருக்காங்க. இன்னும் தொடர்ந்து அரசு வந்து பல்வேறு நடவடிக்கைகள் இன்னும் கொங்கு மண்டலத்துக்கு பாருங்கள், நீங்கள் இன்னும் திருப்பூருக்கு பல திட்டங்கள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்க இருக்கிறாங்க. தொழில்துறையினர் இன்னும் மிகப்பெரிய ஒரு ஒரு செய்தியை, ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியை விரைவில் வந்து அரசு வந்து வெளியிடப் போகுதுங்க. அது நம்முடைய திருப்பூர் பின்னலாடை தொழிலுக்கு, நம்முடைய தொழில்துறைக்கான சாதகமான ஒரு அறிவிப்பு வந்து விரைவில் வந்து வெளியிட போகிறாரு. தொடர்ந்து பல முன்னெடுப்புகள் வந்து கொங்கு மண்டலத்துக்காக தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கார். அந்த சூழ்நிலைகள் எல்லாம் முற்றிலுமாக மாறி இருக்கிறது. கொங்கு மண்டலம் வந்து இன்றைக்கு திமுகவுடைய கோட்டையாக இருக்கிறது. நாங்களும் பணிவோட தலைவர் அவர்களிடத்தில் வந்து வாழ்த்துக்களை பெற்றபோது சொல்லி வந்த செய்தி வந்து 234 தொகுதிகளில் முதல் வெற்றி செய்தி வந்து திருப்பூர் வடக்கும் அவிநாசியுமாக இருக்கும். அதனால் தலைவரை நீங்கள் 234 தொகுதி, இந்த 2 தொகுதிகளில் வெற்றி என்பது பணிவாக சொல்கிறேனுங்க, 100% வெற்றி பெறுவோம். வடக்கும் அவிநாசியும் 234 தொகுதி இலக்கு. அதில் வந்து கொடுத்திருக்கக்கூடிய 2 தொகுதிகளில் வந்து அதிக வாக்கு வித்தியாசத்தில் கழகம் வெற்றி பெறும்.
ஆனா இப்ப வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க சொல்றது கரெக்ட் தான், முன்னுக்கு பின் முரணா இருக்கும். பட் கடந்த காலங்களில் சட்டமன்ற தேர்தலில் கண்டினியூவா வந்து மாவட்டம் பிரிக்கப்பட்டு தொகுதி பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறம்
அவிநாசி தொடர்ந்து ஜெயிச்சுட்டே வர தொகுதி ஏடிஎம்கே.
1996 ஜெயிச்சிருக்கிறோம்.
திருப்பூர் வடக்கு உருவானதுலேருந்து இருக்கு.
அவிநாசி ஆகட்டும் வடக்காகட்டும் ஒரு மிகப்பெரிய
நீங்கள் எப்படி அதை அணுக போறீங்க?
அரசினுடைய திட்டங்களை வந்து முறையாக மக்களிடத்தில் கொண்டு சென்று இன்றைக்கி எல்லாம் யாருக்கு என்ன தெரியாமல் இருக்குதுங்க, மக்கள் தெளிவாக இருக்காங்க.
இல்ல, அது முக்கால்வாசி கிராம பகுதியா இருக்கு. நீங்க இளம் இதா இருக்கீங்க, எப்படி ஹேண்டில் பண்ண போறோம்.
பேரறிஞர் அண்ணா சொன்னதுங்க, மக்களிடம் செல், மக்களோடு வாழ், அவர்களோடு கற்றுக்கொள்ளுங்கிற மாதிரி மக்களிடம் செல்வோம். அரசினுடைய சாதனைகளை ஒவ்வொரு இல்லந்தோறும் இன்றைக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சியுடைய சாதனைகள் வந்து ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெற்றிருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அதனால் வந்து இந்த தேர்தலுடைய எங்களுடைய திட்டம் என்பது தலைவருடைய சாதனைகளை வந்து மக்களிடம் சென்று ஒவ்வொரு வாக்காளர்களாக சந்தித்து இல்லம் தோறும் தேர்தல் வியூகங்களை வகுத்து, அதிமுக 2026 வரைக்கும் இருக்குங்களா? தேர்தலுக்கு அப்புறம் பார்த்துக்கலாங்க. பட் இன்றைக்கி மிகப்பெரிய பிளவுகளை சந்தித்து கொண்டிருக்கிறாங்க. திருப்பூர்லேயே வந்து இன்றைக்கு அனைத்தையும் சாதகமாக்குவோம்.
சரி, ஆனால் பட்ஜெட் கூட்டத்தில் ஏதாவது
சொல்கிறது புரியுது இல்லைங்களா? அனைத்தையும் இங்கே இருக்கக்கூடிய தேர்தல் களத்தை வந்து சாதகமாக்க மாற்றி தேர்தலை வந்து வெற்றி பெறுவோம்.
பட்ஜெட் கூட்டத்தில் ஏதாவது வரி குறைப்பு அறிவிப்பு, வேறு ஏதாவது மக்களுக்கான சிறப்பு அறிவிப்பு?
திங்கட்கிழமை அவசர கூட்டம், மாநகராட்சியுடைய அவசர கூட்டம்.
இப்போ திருப்பூர் மாநகராட்சியில் பல இடங்கள்ல வந்து சாக்கடை எடுக்கல அப்படின்னு சொல்லி சாலை மறியல் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதை எப்படி?
திருப்பூர் மாநகராட்சிங்க தொடர்ந்து நான் தான் மறுபடியும் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், 50 ஆண்டு கால பிரச்சனைக்கு நீங்கள் வேணால் குறிச்சிக்கலாங்க. 50 ஆண்டு கால பிரச்சனைக்கு வந்து தீர்வு கண்டிருக்கிறோம். பணிவோடு சொல்கிறேன், மீண்டும் 746 கிலோமீட்டர் தார் சாலைகளை வந்து புனரமைச்சு கொடுத்துருக்குறோம். 13,000 தெருவிளக்களை வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். 189 வகுப்பறைகள் பள்ளிகளில் வந்து வகுப்பறைகளை பண்ணி கொடுத்துருக்குறோம். 5 பாலங்கள். எந்த ஆட்சியில் எந்த பீரியடில் இத்தனை திட்டங்கள் தமிழகத்திற்கு திருப்பூருக்கு நம்ம மாநகராட்சிக்கு வந்திருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் வடக்கு தொகுதி நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெளிவாக கேட்டுங்க. தோட்டத்துப்பாளையம் எத்தனை ஆண்டு காலமாக தீர்க்கப்படாத பிரச்சனை, கருப்பராயன் நகர் பிரச்சனைங்க, PN road பிரச்சனை, இந்த சாக்கடை பிரச்சனை சொல்கிறாங்களா, ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின், ஏறத்தாழ ஒரு 10 இடங்களில் வந்து இதெல்லாம் வந்து ஒரு 40-50 ஆண்டுகளாக தீர்க்கப்படாத பிரச்சனை. நாங்கள் வந்து இன்னும் சொன்னோன்னா அங்கே வந்து அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. நம்ம வந்து அதை வந்து அந்த இடத்துல வந்து மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தான் முன்னுரிமை கொடுத்தோம். முன்னுரிமை கொடுத்து பல திட்டங்கள் இன்னும் தொடர்ந்து அரசு வந்து நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் திருப்பூர் என்று போனோம்னாலே வந்து இன்முகத்தோடு அண்ணன் தலைவர் அவர்களும் சரி, அண்ணன் உதயநிதி அவர்களும் சரி, அண்ணன் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் KN Nehru அவர்களும் திருப்பூருக்கு நாங்கள் போகிறோம். இப்போ வந்து நம்ம 255 கிலோமீட்டர் வந்து சாலைகளை வந்து புனரமைக்க போகிறோங்க. விரைவில் வந்து அதற்கான ஆணை வந்து வரப்போகுது. ஸோ இந்த இன்னும் ஒரு வருட காலத்திற்குள்ளே மக்களுடைய பெரும்பான்மையான அடிப்படை பிரச்சனைகளை வந்து முடித்து கொடுத்து வாக்கு வந்து நம்பிக்கையோடு உரிமையோடு வாக்கு கேட்கக்கூடிய சூழ்நிலையை நிச்சயமாக நான் உருவாக்கும். உள்ளாட்சியில் குப்பைக்கு ஒரு நிரந்தர தீர்வு விரைவில் அறிவிக்கிறோங்க. அதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிச்சிட்டா வருதுங்க. அதுக்கு வந்து அரசு முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த பட்ஜெட்டில் அறிவிக்க போகிறார்.
சார், இந்த திருப்பூர் மாநகர
நேரடியாக 2 முறை அந்த குடியிருப்புக்கு நேரடியாக சென்று அந்த குடியிருப்பு எல்லாத்தையும் நேராக சந்திச்சேங்க. காலையில் 7 மணிக்கு போயிட்டு 8:30 மணி வரைக்கும் அவர்களோடு இருந்து அவருடைய பிரச்சனைகள் எல்லாம் கேட்டறிந்து, இது ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நடந்ததுங்க. நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அதற்கு உரிய நிவாரணம் பெற்று தீர்மானம் கொண்டு வரோம். வந்து அவர்களுக்கு நடப்பாண்டிற்கான வரியை செலுத்தினால் போதும். ஸோ அவங்க ஆக்குபென்சியிலேருந்து தான் வந்து வரி செலுத்தணுங்க. அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குளறுபடிகள் எல்லாத்தையும் வந்து கலைந்து அவர்களுக்கு ஏற்கனவே நேரடியாக போய் சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து அரசியல் சாயம் பூசுறதுக்கு கடந்த திங்கட்கிழமை வந்து மக்களை திரட்டிட்டு போய் மறுபடியும் கலெக்டரேட்டில் மனு கொடுத்துருக்காங்க. நான் போன வெள்ளிக்கிழமை போய் நேரடியாக மக்களை சந்தித்து அவர்களுக்கான தீர்வை சொல்லிட்டு வரோம்.
ஆனால் இந்த 5 ஆண்டுகள், இன்னும் குறிப்பாக இந்த 4 ஆண்டுகள்ங்க திருப்பூர் மாநகராட்சிக்கு அது பொற்காலம் என்று தான் சொல்ல வேண்டும். இன்னும் வந்து பள்ளி வகுப்பறைகள்ங்க, இந்த ஒரு வருடத்திற்கான எங்களுடைய செயல் திட்டம் வந்து இன்னும் வந்து நிறைய பூங்காக்களை உருவாக்குவது, குழந்தைகளுக்கான புதிய கட்டடங்கள், கழிவறைகளை வந்து உருவாக்கி கொடுப்பது, ட்ரைனேஜுங்க, ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினுங்க, அதே போல் தார் சாலைகள் முழுவதுமாக புனரமைப்பது. இன்னும் திருப்பூரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 756 ரோடு வந்து யூனிகோடு இல்லாமல் இருந்ததுங்க. 756 ரோடு வந்து யூனிகோடு இல்லாமல் இருந்ததெல்லாம் வந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதெல்லாம் வந்து விரைவில் வந்து எல்லாம் செஞ்சு கொடுத்துருவோம். நாங்கள் 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் உரிமையோடு வாக்கு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.
Thank you.
Thank you.